Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஸ்வீட்டாக ஒரு உளுந்த வடை வந்து பார்க்கலாம். உளுந்து மாவில் சர்க்கரை போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. அது வந்து அது ஒரு விதமானது. இது வந்து பாவு காய்ச்சி பாவில் வந்து வடை வந்து போடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் மூணு டம்ளர் ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இது வந்து பொட்டு உளுந்து எங்கள் காட்டில் விளைஞ்சது. ரெண்டு மணி நேரம் ஆகணும். அதுக்கு முன்னாடி இது வந்து கிரைண்டரில் போட்டுட்டு நம்ம வந்து பாவு காய்ச்ச ஆரம்பிக்கணும். அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். அரை கிலோ வெல்லம் வந்து போட்டுக்கலாங்க. நல்லா தட்டி விட்டு வெல்லத்தை கெட்டி உடையிற மாதிரி தட்டி விட்டு வெல்லம் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கரையிட்டும். பாருங்கள், அடி பிடிக்காத மாதிரி அப்பப்போ வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சில கட்டி தான் இருக்குது. அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த பாவு ரெடி ஆகிறதுக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். பத்து நிமிஷத்தில் கிரைண்டரில் மாவும் அரைஞ்சிரும். இப்போ வந்து ஏலக்காய் வந்து ஒரு நாலு தட்டி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதித்து நுரை வந்து வரணுங்க. இந்த மாதிரி இது மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக நுரை வருது. இன்னுமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்றதுக்கும் பொங்கு வர மாதிரி நுரை வரும். அதுதான் வந்து இதோட பதம். ரொம்ப கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்தாவே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கிரைண்டர்லேருந்து மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், கிரைண்டரில் கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் கெட்டியாக வந்து அரைச்சிக்கணுங்க. இல்லைன்னா எண்ணெயில் போடுறப்ப மாவு வந்து பிரிஞ்சிரும். மாவு வந்து நான் ரெண்டு டைம் போட்டு எடுத்தேன். இது ரெண்டையும் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் தொட்டு இந்த மாவு வந்து தொட்டு தொடணும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி வந்து ரொம்ப கெட்டி பதத்தில் இருக்கணுங்க. அடுத்தது எண்ணெய் காய வச்சு இந்த மாதிரி தட்டி தட்டி ஒன்று ஒன்றா போடலாம். முன்னாடியே நான் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் பண்ணியிருப்பேங்க. அதோட லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் நான். நீங்கள் அதையும் வந்து பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு டைமு திருப்பி விட்டு கருகாமல் எடுக்கணும். லைட்டாக கோல்டன் கலர் வரப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கிறிஸ் கிறிஸ்பியாக ஆனாலும் பாவில் வந்து ஊறாது. நல்லா ஒரு பதத்தில் வெந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கலர் வந்து காமிக்கிறேன், நீங்கள் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கலரில் வந்து எடுத்துடணும். அப்போ தான் பாவில் வந்து இதை போட்டால் ஊறும். பாவு வந்து காய்ச்சி வச்ச பாவில் வடை வந்து சூடாக இருக்கிறப்பயே போட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து ஊறும். ஆறி போயிடுச்சுன்னா வந்து வடை ரொம்ப கெட்டியாயிருங்க. நம்ம ஒவ்வொரு அடசலாக வந்து வடை சுட சுட பாவில் வந்து போட்டி போட்டு நல்லா கலந் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து ஊறும். இது வந்து நல்லா ஒன் ஹவர் ஊற விட்டு அப்புறமா சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பாவோட ஸ்வீட்னஸ் எல்லாம் தெரியும். பாருங்க, எடுத்து அப்படியே பாவில் போட்டு நம்ம ஊறி ஊற வச்சு நம்ம எடுத்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மொதல் டைம் என் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ பார்க்குறப்பயே நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. நல்லா பாவு இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.